நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக நம்ம கண்மணி இருக்காங்கல்ல, அவங்க வந்து 2 பேரை வந்து கடத்திடுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா மாறன் 2 பேருமே சேர்ந்து அவங்கள வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் பயங்கரமாக முடிஞ்சிருச்சு. எல்லாருமே மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. வந்துக்கிட்டு கல்யாணத்துக்கு எல்லாருமே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி பாட்டெல்லாம் போட்டு எல்லாருமே ஜம்முன்னு மணமேடையில் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயுமே கண்மணிக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. என்னடா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே ஒருத்தி வந்து கல்யாணத்தை பிடிக்காமல் நிப்பாட்டுன்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ பிளான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் அதெல்லாம் மறந்துட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா? ஆடுங்க ஆடுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தானே ஆடுவீங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டாமல் நான் விட மாட்டேன். கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணலாம், இந்த கல்யாணத்தை நிப்பாட்டோன்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது, பிருந்தாவை வந்து கடத்துறது தான் இதுக்கு சரியான வழி. வேறு என்ன பண்ணாலுமே வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுற மாதிரி தெரில. ஏன்னா பூ வைக்கிற அன்றைக்கே வந்து நம்ம ஆக்சிடென்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இறங்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து அதை கூட நிப்பாட்டாமல் நடத்திட்டாங்க. இப்போ பொண்ணு இருந்தால் தானே நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுவீங்க, பொண்ணையே நான் கடத்திட்டா எப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க? அதுக்கு தான் பிளான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ரவுடி பசங்களுக்கெல்லாம் கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வாங்க, மண்டபத்துக்கு வாங்க, உங்களால் வந்து ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் கிளம்பி வந்துடுறாங்க. வந்தவொடனே சொல்லுங்கள் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த இருக்கால ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை தான் நீங்கள் வந்து கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை காட்டினோடனே அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. தப்பாக புரிஞ்சுக்கிட்டு போய் வந்துக்கிட்டு நம்ம இவளை வந்து கடத்தி வச்சிடுறாங்க. விஜய் இருக்காங்கல்ல, விஜய் வந்து ஃபஸ்ட்டு தெரியாமல் கடத்திடுறாங்க. என்னடா பொண்ணை கடத்த சொன்னோம், ஆனால் இங்கே பார்த்தா பிருந்தா வந்து இங்கே இருக்கா, இவங்க என்னத்தை கடத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே வந்து கண்மணிக்கு வந்து டவுட் வந்துடுது. மறுபடியும் அவங்கள கால் பண்ணி, ஏய் பொண்ணை கடத்த சொன்னால் என்னடா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மேடம் ஆல்ரெடி வந்து பொண்ணை கடத்தி கிச்சனில் வந்து அங்கே காய்கறி மூட்டையோட சேர்த்து மூட்டையோட மூட்டையாக அடுக்கி வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் லூசு பசங்களா, இங்கே வாங்கடா, நான் யாரை கடத்த சொன்னேன், நீங்கள் யாரடா கடத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு ஃபோட்டோவை காட்டுறாங்க. ஐயோ மேடம், நாங்கள் இவங்களை கடத்தலையே, வேற ஆளை கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே பார்த்தா விஜய் கடத்தி வச்சுருக்காங்க. விஜய் வந்து மயக்கம் போட்டு கிடக்காங்க. ஆல்ரெடி வந்து கடத்துறதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து மயக்கம் அடைய வச்சு தான் கடத்தியிருக்காங்க. மயக்கத்தில் இருக்காங்க. மேடம் அப்போனா இவங்களை என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அவள் அங்கேயே இருக்கட்டும், அவளை இப்போ திறந்து விட்டோம்னு வச்சுக்கோமே, அவள் பயங்கரமான ஓட்டவாயி, எல்லாருக்கிட்டையும் போய் யாரோ என்னை கடத்திட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா எல்லாருமே அலர்ட் ஆயிடுவாங்க. அடுத்து நம்ம திட்டம் வந்து பலிக்காது. அவள் இருக்கட்டும், அவளை யாருமே இந்த வீட்டில் தேட போகிறது கிடையாது, சரியா, நான் சொன்னால் அதை முதல்ல கடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து நைட்டு வீரா பிருந்தா 2 பேருமே ஒன்று போலே அலையிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா தனியாகவே வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே அலையிறாங்க. கூட வந்து வீரா இருக்கிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வீரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து தனியாக போகிறாங்க. பிருந்தா மட்டும் அந்த இடத்துல வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்களுக்கு வந்து வாய்ப்பாக போயிடுது. அந்த நேரத்தில் வந்து கரண்ட் வேறு போயிடுதா, அதனால் வந்து இவங்களுக்கு கடத்துறதுக்கு வாய்ப்பாக போயிடுது. பிருந்தா வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே கடத்திடுறாங்க. கடத்தி அந்த மூட்டையில் கொண்டு போய் வழக்கம் போல் வந்து அந்த கிச்சனில் மூட்டை மூட்டையாக இருக்குல்ல காய்கறி மூட்டை, அதெல்லாம் அதோட ஜாயின் பண்ணி இதையும் சேர்த்து வச்சிடுறாங்க. அங்கேயே 2 பேர்த்தையுமே வச்சிடுறாங்க.
இப்போ தான் பிளானை வந்து சூப்பராக முடிச்சிருக்கீங்களா, சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அனுப்பி வச்சிடுறாங்க கண்மணியும். இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா வந்து கரண்ட் வந்துருச்சு. வீரா கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏ வீரா எங்கே உன்னோட தங்கச்சி எங்கே காணும், பிருந்தாவை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, அவள் இங்கே தானே இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் என்ன கடைசியாக அவங்க கூட தானே இருந்தா, அதுக்கடுத்து அவளை காணோம், சரி நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயா போயிருப்பீங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம், பார்த்தா அவளே காணுமே, நீ மட்டும்தான் இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ அப்போ தான் வீராவுக்கு வந்து புரியுது, ஆஹா ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த விஷயத்தை வந்து இப்போதைக்கு யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், பதறிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அந்த வெளியில் இருக்கா அந்த போய் கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து நேராக மாறன்கிட்ட தான் வராங்க. வந்த உடனே டேய் மாறா, பிருந்தாவை காணும்டா, யாரோ கடத்திட்டாங்கன்னு நினைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாடா என் கூட தான் இருந்தா, ஃபோன் பேச போகிறேன்னு சொல்லிட்டு தனியாக போனால் அதுக்கடுத்து அவ ஆளவே காணோம், இப்போ தான் பார்க்குறேன் அவள் எங்கே இருக்கானே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி கல்யாண நேரத்தில் வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, மண்டபத்தில் சொன்னால் எல்லோரும் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி எதுவுமே சொல்ல வேண்டாம் வா எப்படியா கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம வீரா வந்து மாறன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து எங்கள் அக்கா மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் அண்ணியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. ஆமாடா அவள் என்ன வேணாலும் பண்ணுவா, கல்யாணத்தை நிப்பாடுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து அவள் சபதமே விட்டுருந்தா, இப்போ அதை நடத்துறதுக்காக ஏதாவது பண்ணியிருப்பா, எனக்கு தெரிஞ்சு அவள் தான் பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக வந்து இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இருந்தா, கண்டிப்பாக அந்த மண்டபத்தை விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது, மண்டபத்தில் வந்து ஃபஸ்ட்டு தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா மாறன் ரெண்டு பேருமே தேடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வா தேடுவோன்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. கரண்ட் வேறு அந்த டயத்தில் இல்லாமல் இருக்குது. அங்கே பார்த்துக்கிட்டோம்னா அந்த கிச்சனுக்கு கரெக்டாக போயிடுறாங்க. மூடையாக நிறைய அடுக்கியிருக்கு, என்ன இங்கே இவ்வளோ மூடை அடுக்கியிருக்கு, உள்ளே யாரையோ வச்சு கெட்டின மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரா வந்து அந்த மூட்டையவே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.